எனக்கு தெரியும், ஒரு மூணு வருஷமா பயிர் பார்க்குற நாங்களை விட முப்பது வருஷமா இதே பயிர் வளர்த்துற நீங்களுக்கு தான் நாங்களை விட நல்லா தெரியும். எனக்கு அதை பற்றி நல்ல. அதுக்கப்புறம் ஏன் இந்த இந்த டாப்பிக்கை பற்றி ஏன் பேசுகிறோன்னா, நீடித்த வேளாண்மை நமக்கு எப்பவுமே தேவைப்பட்டது. நம்ம மண் இல்லைன்னா நம்ம இல்லை. அம் மண் எப்பவுமே நம்ம தாய் மாதிரி தான் நம்ம கண்டுக்கணும். இது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நம்ம அன்னைக்கு இடம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, நமக்கு சாப்பாடு அரிசியே இல்லை. அப்போ சின்ன இடத்துல நிறைய அரிசி வேணும்ல கான்செப்ட் இருந்தால் நம்ம யூரியா, பொட்டாஷு, சூப்பர் பாஸ்பேட் அங்கே நிறைய பேர்கள் ஒன்றா ரசாயன உரங்கள் நம்ம த தயாரிப்பட ஆரம்பித்தேன். இப்போ என்னாச்சு, நம்ம அதே உரம் போட்டு போட்டு நம்ம உப்பு போடுற நமக்கு உப்பு கிடைக்குது. அதுதான் இப்போ நடக்குது. நிறைய விவசாயிகள் நம்மக்கிட்ட நேற்று சந்தி சந்திச்சு பேசுனது இதே தான். தம்பி, நம்ம மண்ணில் ஒரே உப்புப்பா வருதுப்பா, மேலே ஒரே உப்பா தெரியுது, பயிர் வந்தால் கூட கரிஞ்சு போகுது, காஞ்சு போகுது, இப்படி சொல்லுது. நம்ம உப்பு கொடுக்குது, நம்ம தாய் நமக்கு உப்பு உப்பு திரும்பி தருது. இதுதான் நடக்குது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? எல்லாமே இப்போ இன்னைக்கு நம்ம உடம்பு நமக்கு இன்னைக்கு சரியில்லை, நாளைக்கு உடம்பு சரியாயிடுமா? மேபி நாலு நாளைக்கு ஒரு நாள் டைம் எடுக்கும். அது மாதிரி எல்லாத்துக்குமே கொஞ்சம் டைம் கொடுங்க. மண் நம்ம ரசாயன உரங்கள் பயன்படுத்தி ஒன்று திரும்பி ஆர்கானிக் இயற்கையாக வரும்னா மினிமம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கண்டிப்பாக எடுக்குங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் நீங்கள் என்ன பண்ணலாம்? விவசாயம் பண்ணாமல் இருக்க முடியும்? கண்டிப்பாக முடியாது. நம்ம என்ன பண்ணலாம்? அந்த பீரியடில் இப்போ யூரியா நம்ம ஐம்பது கிலோ மூட்டை நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டை போடுறாங்க, நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. முப்பது கிலோ ஃபஸ்ட் இயர் போடுங்க, அடுத்த வருஷம் இருபத்தஞ்சு கிலோ போடுங்க, சாணி எவ்வளோ அதிகமாக போடுங்க. எனக்கு தெரியும் இங்கே பேசுகிறது ரொம்ப ஈஸி, நீங்கள் எல்லாருமே உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக தெரியும். எவ்வளோ தம்பி சாணி எவ்வளோ எவ்வளோ போட முடியும் எங்களால், அதுக்கெல்லாம் காசு எங்கேருந்துப்பா கிடைக்கும்? உண்மைதான். ஏன்னா இன்றைக்கி நம்ம மண்ணில் நம்ம அது போட்டால் நாளைக்கு நம்ம உடம்புல அதுக்கு தெரியும். நம்ம இன்னைக்கு நம்ம போடுற உப்பு நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் தான் அந்த காசு கொடுப்பேன். அந்த ஒரே ஒரு ஞாபகம் நமக்கு இருந்தால் நம்ம எப்போவுமே நம்ம நம்ம சாப்பிட்ற பொருளை அதில் எப்படி நம்ம இந்த உப்பு போடுவேன்னு ஒரு யோசனை நமக்கு எல்லாருக்குமே வருவேன். மூணு வருஷம் படித்த நாங்களை விட உங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் தெரியும் கண்டிப்பாக அது அப்படிதான். எப்படின்னா நம்ம இந்த ஸ்போர்ட்ஸ் ஒலிம்பிக்ஸ்ல எல்லாம் ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்ஸ் நடக்க நல்லா நடக்கிறாங்க. அதுக்கு வேகமாக ஓடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டிராய்ட்ஸ்னு ஒரு இன்ஜெக்ஷன் வைப்பாங்க. அந்த இன்ஜெக்ஷன் ஃபஸ்ட்டு வைக்கும்போது அவங்க எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஓடுவாங்க. ஒரு வாட்டி ஓடும்போது நல்லா ரிசல்ட் காட்டுவேன். அதே மாதிரி தான் நம்ம பயிரும் ஃபஸ்ட்டு வாட்டி யூரியா போடும்போது ஐ என் பச்சை என் பயிர் நல்லா பச்சையாக இருக்க, பொட்டாஷ் நல்லா நல்லா வருது, இப்படி தானே. ரெண்டாவது வருஷம் போடும்போது கொஞ்சம் கம்மியாயிட்டேன், மூணாவது வருஷம் போனால் இன்னும் கொஞ்சம் கம்மியாயிட்டேன். ஒரு பீக்கு வரைக்கும் தான் அது போவேன். அதுக்கப்புறம் எப்படின்னா நம்ம போட்டதுக்கும் நம்ம பயிர் கீழே தான் போவேன். நம்ம எவ்வளோ யூரியா போட்டாலும் எவ்வளோ பொட்டாஷ் போட்டாலும் நம்ம you result கம்மியாக தான் வரும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம மண்ணை நம்ம வீண்டெடுக்குவோம். நம்ம போடும்போது யூரியா போட வேண்டாம், பொட்டாஷ் போட வேணாம் நாங்கள் யாருமே சொல்ல மாட்டேன், கலந்து போடுங்க. நம்ம சாணி வளம் அடியுரமாக எப்போவுமே யூஸ் பண்ணி மிக்ஸாக யூரியா பொட்டாஷ் ஒரு ரெக்கமெண்டட் லெவல் இருக்கும். நம்ம மண்ணிலே எவ்வளோ உயிர்கள் இருக்குன்னு அவங்களே கால்குலேட் பண்ணி தருவாங்க.
சோயில் டெஸ்டிங் லெபார்டரி நம்ம நாகப்பட்டினத்திற்கு நம்ம ம- நம்ம மண்ணில் என்ன உயிர் இருக்கு, என்ன கம்மியாக இருக்கு, என்ன அதிகமாக இருக்குன்னு நல்லா தெரியும் இந்த மண்ணுக்கு. அந்த மண்ணுக்கு நம்ம என்ன கொடுக்குதோ அந்த மண்ணை நமக்கு எப்பவுமே தரும். அஹ் இவ்வளோ பேசி என்னோட இனிய வாழ்த்துக்கள் நான் நட்டுறேன். கேரளாவில் வந்து என்னோட இனிய விவசாயிகள்கிட்ட இவ்வளோ பேசுறதுக்கு எனக்கு அவசரம் ஏற்படுத்தினா நாங்கள் கல்லூரி முதல்வர் எஸ் ஆனந்தகுமார் சாருக்கும் எங்களோட பிரியப்பட்ட எஸ் அகிலன் சாருக்கும் எங்களுக்கு இங்கே எங்களுக்காக வந்த நாங்கள் சொந்த விவசாயிகளுக்காக எல்லாருக்குமே நன்றி, நன்றி, நன்றி.